Om Sairam. என் அன்பு தங்கமே, சவாலாக சொல்கிறேன் கேள். நிச்சயமாக என் பிள்ளைக்கு வரும் வியாழனுக்குள் மிகப்பெரிய நன்மை உனக்கு கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய உதவி என் மூலமாக கிடைக்கப் போகிறது. செல்வமே, நீ இதை மட்டும் யோசித்தால் போதுமே. யார் தலையில் என்ன எழுதியிருக்குன்னு யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. மனிதர்களாக இருந்து உன்னால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடக்கிறது எல்லாமே இறைவனின் எண்ணப்படிதானே நடக்கிறது. எல்லாமே கடவுளின் சித்தப்படிதான்ற போது நீ ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் போட்டு குழப்பிக்கொண்டேன் யோசித்து கொண்டிருக்கிறாய்? என்னைக்கு மற்றவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறாயோ அப்பத்தான் இந்த ஜென்மத்துக்கான பலனே கிடைக்கும். மற்றவங்களோட கஷ்டத்தை நீ புரிஞ்சிக்காமல் இருக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? நான் தான் தங்கமே உன்னை தட்டி கேட்க முடியும். யாருக்கும் கஷ்டமே கொடுக்கக்கூடாது, சின்ன துன்பத்தை கூட கொடுக்கக்கூடாது. பல முறை யோசிக்கிறாய், தவறு இல்லை. எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியுமா? ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசித்து முடிவெடு. கஷ்டம் வரத்தான் செய்யும், கஷ்டம் வந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு கஷ்டம் முடிவதற்குள் அடுத்த கஷ்டம் வரத்தான் செய்யும். அல்லது ஒரு கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி முடித்த வேளையில் அடுத்த கஷ்டமும் உன்னை நோக்கி வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி சமயத்தில் சரியாக முடிவெடுக்க வேண்டியது நீ மட்டும்தான். உன் மனசுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அந்த மனசு நல்லதையும் உணர முடியும். ஆனால் அதை நீ எப்படி வெளிப்படுத்திக்கிறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் தங்கமே. தயவு செய்து நான் சொல்வதை கேள். நீ மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு யோசிச்சு கொண்டிருந்தேன்னா உன்னால் ஒரு முடிவுக்கு வரவே முடியாது. முடிவு எடுக்க முடியலைன்னா முன்னேற்றமே ஏற்படாது. அதனால் இதை பற்றி எல்லாம் யார் என்ன பேசுவாங்கிறதையே மறந்துரு. என் பிள்ளையான நீ யாரையும் விரோதியாக பார்க்கக்கூடாது. உண்மையான அன்போடு பழகு. வெறுப்பை விட்டுட்டு மகிழ்ச்சியைத்தான் நீ பகிர்ந்துக்கிடணும், துக்கத்தை அல்ல. மற்றவங்கிற சந்திக்கிற கஷ்டங்களை எல்லாம் விளக்குவதற்கு முடிந்தவரை எல்லோரும் உதவி பண்ண வேண்டும். நீயும் சின்ன சின்ன உதவியெல்லாம் பண்ணிக்கோ. யார் யாருக்கு என்ன செய்ய வேண்டுமோ உன்னால் முடிந்த அளவு செய்.
நிச்சயமாக அதை பார்த்தாலே உன் சாயி உனக்கானதை நான் நடத்தி காட்டுவேன். உண்மையான உறவு யார் என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறாய். சிலர் நெருக்கமாக இருந்தால் கூட மனசு ஆனந்தமாக இருப்பதில்லை. அவங்க கூட காலம் முழுவதும் நீ பழகிற நிலைமை ஏற்பட்டாலும் எண்ணங்கள் அந்த மனிதர்களோடு ஒத்துப்போக முடியாமல் தூரமாக விலகித்தானே இருக்கு. ஆனால் மனசுக்கு இஷ்டமானவங்க கூட உன் பார்வையை விட்டு பல மைல்கள் தள்ளி வாழ்ந்தா கூட உன் உள்ளத்திலேயே ரொம்ப நெருக்கமாகத்தானே வாழ்கிறார்கள். இந்த சாயி கூட உன் கூட அப்படித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சிரிப்பு வருகிறதா மகளே? நம்பு தங்கமே, உன்னோடு நான் இருக்கிறேன் உண்மையான உறவாக. இப்படியே நீ கவலைப்பட்டுக்கிருந்தால் எப்படி? கவலைப்படக்கூடாது. நிஜத்தை மறைக்க முடியுமா? நடக்க வேண்டியது எல்லாமே நீ வாழும் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டுத்தான் இருக்கும். அதுக்காக ஏன் வீணாக கவலைப்படுகிறாய்? கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? அடிக்கடி கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் நீ எப்படி மகிழ்ச்சியை அனுபவிக்கிறது? ஒரு சில சிக்கல்களில் நீ சிக்கி இருக்கிறாய். மனதால் பிரச்சனையும் வந்துவிட்டது, உடம்பால் பிரச்சனையும் வந்துவிட்டது. அதனால் மனசில் பிரச்சனைனா என்ன பண்ணுறது? உடம்புல பிரச்சனைனா அதுக்கு மருந்து கொடுத்து சரிப்படுத்தி விடலாம். ஆனால் மனசில் பிரச்சனைனா என்ன பண்ண முடியும்? மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டா தானே ஆறுதல் உனக்கு கிடைக்கும். நல்லவர்களோடு பகிர்ந்துக்கோ, கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். மனசோட வலி மனசிலேயே இருந்துச்சுன்னா அந்த வலி என்றைக்குமே மறையாது. அதனால் துக்கம் என்றைக்கும் விட்டு போகாது. அதனால் உன்னை எந்த சோகம் வாட்டுதோ அந்த கஷ்டத்தை யாரிடம் சொல்ல முடியாவிட்டாலும் என்னிடம் வந்து சொல்லிவிடு. நீ ரொம்ப நல்லவன்னு எனக்கு தெரியும். ஆனால் உண்மையாக நீ வாழும்போது ஒவ்வொரு மனிதனும் இதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. அப்பத்தானே எல்லோராலும் அவனை புரிந்து கொள்ள முடியும். நீயும் அன்போடு தான் பழகுகிறாய். யாரிடமும் கை நீட்டி கூட எதுவும் வாங்குவதில்லை. என் பிள்ளையின் குணம் தங்க குணம் என்று எனக்கு தெரியும். கவலையே படாதே, உன் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கப் போகிறேன். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டாயோ அதைவிட மகிழ்ச்சியாக உன் வருங்காலத்தில் வாழப்போகிறாய். உன் பிரச்சனைகளை சரி செய்வதற்காகத்தான் நான் தினமும் போராடிக்கொண்டே இருக்கிறேன். பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்தவுடன் அடுத்தடுத்த கட்டத்தில் நகர்ந்து சென்று விடுவாய். உன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து தருவதுதானே இந்த சாயினுடைய வேலை. கவலைப்படாதே, எழுந்திரு தங்கமே. நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். எத்தனை நாள் இப்படி அழுது கொண்டே இருப்பாய்? நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி சொல்லப் போகிறேன், வழி வகுத்து கொண்டிருக்கிறேன். ஒரு சில விஷயங்களை சரி செய்து கொண்டிருக்கிறேன்.
போராட்டமும் பிரச்சனையும் தான் வாழ்க்கை என்று நினைத்தாயா? இல்லை தங்கமே, அதோடு இன்பமும் கலந்திருக்கிறது. அதோடு என்று தான் சொல்கிறேன். அனைத்தும் கலந்தது தான் வாழ்க்கை. ஆனால் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது எந்தவித பிரச்சனையும் தங்கவிட மாட்டேன். எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். நான் சவாலாக சொல்கிறேன். நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நன்மை யாராவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உனக்கு தரப்போகிறேன். அப்போதுதான் நீ நம்புவாய். அசரீரியாக உன் சாய் வந்துள்ளேன் என்பதை நான் அந்த தருணத்தில் சொல்லுவேன். ஆனந்தத்தில் கண்ணீர் விடுவாய். உண்மையை உணரும்போதுதான் உனக்கு என்னை பற்றிய அருமை தெரிகிறது. ஏன்னா ரொம்ப நேரமாக நீ கடிந்து கொள்கிறாய். அதிக தூரம் அதிக வேளையில் நீ என்னை கடிந்துதான் கொள்கிறாய். தவறாக நினைக்கக்கூடாது. என்னை நம்பிவிட்டால் முழுவதுமாக நம்பி இருக்கலாம். உனக்கானதை செய்யாமல் நான் யாருக்கு செய்வேன்? உங்களுக்காகவே நான் படைக்கப்பட்டவன். என்னுடைய உயிர் என்னை விட்டு சென்று விட்டாலும் உங்களோடு தான் நான் கலந்திருக்கிறேன். உங்களுக்காகவே செய்ய நான் இங்கு இருக்கிறேன் தங்கமே. யாருக்கு கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் என்னுடைய ரூபத்தில் யார் ஒரு வடிவிலாவது வந்து உணர்த்தி கொண்டே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக என்னுடைய நாளான வியாழனுக்குள் ஒரு நன்மை, மிகப்பெரிய நன்மை உன் வீடு தேடி வரும். அதை அறிந்ததும் நன்றி சொல் எனக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.